இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா பனங்காடிக்கு பக்கத்தில் வரும். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். பாத்ரூம் வந்து இந்தியன் டாய்லெட் தான். வாடகை வந்து 5000 ரூபா. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டு தான். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கலாம். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கலாம். 5000 ரூபா வாடகை, 30,000 ரூபா அட்வான்ஸு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனோட வந்துடும். மாடி வீடு, முதல் மாடி தான். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்துடும் வீடு. கிச்சன், ரூமு எல்லாமே ஒரே ஸ்பேசியஸாக தான் போட்டிருக்காங்க. பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம்.